ஸோ முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன், விட்டு கொடுக்குற தன்மையை வச்சுக்கோங்க. லைஃப்பில் எது நடக்கட்டும், எவ்வளோ பெரிய சம்பவம் நடக்கட்டும், உங்களை அவர் அடிக்கட்டும், நீங்கள் அவர் அடிங்க, நீங்கள் தப்பு பண்ணிடுங்க, இல்லை அவர் தப்பு பண்ணுங்க, எது வேணாலும் நடந்துட்டோம், தயவு செஞ்சு உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஒரு 10 நிமிஷம் உட்காந்து பேசுங்க. நீங்கள் 10 நிமிஷம் ஒரு 1 ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் உட்காந்து பேசிட்டீங்கன்னா, நீங்கள் எந்த கோர்ட்டுக்கும் போக வேண்டியதில்லை, எந்த பாய் தெரியும் போக வேண்டியதில்லை, எந்த கோயிலுக்கு போனால், எந்த பரிகாரம் பண்ண வேணாம். அவர் உங்கள் ஹஸ்பண்ட் இறங்கலையா, மனைவி இறங்கி போய் பேசணும். மனைவி இறங்கலையா, ஹஸ்பண்ட் இறங்கி போய் பேசணும். இந்த மாதிரி நீங்கள் பேசிட்டீங்கனாலே யார்கிட்டயுமே நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நம்ம ஆளுங்க செய்கிறாங்களா?
இல்ல.
இல்லை.
ஈகோ.
ஈகோ. அவன் தானே அடித்தான், அவனே வந்து என்கிட்ட பேசட்டும், அவள் தானே போனான் பேக் எடுத்துகிட்டு, அவளே வரட்டும், நான் ஏன் போய் கூப்பிடணும், நானா போக சொன்னேன் அப்படின்ற என்கிட்ட தான் சொன்னான் ஒருத்தன் வந்து, எனக்கு நான் நைட்டு வந்தேன் போய் ஒரு அடி அடிச்சிட்டேன், காலையிலேருந்து பார்த்தா குழந்தை இல்லை, பேக் எடுத்து தூக்கிட்டு போயிட்டான்னா, தூக்கிட்டு போயிட்டான் சரி, நீ போய் கூப்பிட வேண்டியதான், நான் ஏன் கூப்பிடணும், நானா போக சொன்னேன் அப்படின்னா. அவ நீ அடிச்சிட்டேன், அவ ஒரு சின்ன மனக்கசப்பில் போனால் திருப்பி போய் நீயே போய் கூப்பிடுறது என்ன தப்பு இருக்குது? இப்போ உன் பொண்ணு அந்த மாதிரி உன் ஒருத்தன் எக்ஸாம்பிள், உன் பொண்ணு உன் மரும்புல அடிச்சுட்டு அமிச்சானா நீ என்ன பண்ணுவ? கூட்டு வந்து வச்சுப்பல்ல. ஸோ அதே மாதிரி உன் மனைவி போனான்னு கூட்டு வந்து வைக்கணுமா இல்லையா அப்படின்னு அவன் புரிஞ்சேன்னா, ஆமாம் போய் இப்போ நான் எப்படி போய் கூப்பிட்றதுன்னா, இப்போ அவன் என்ன பண்ணா, எனக்கு தேவையில்லைன்னு எழுதி கொடுத்துட்டான். அவன் கூப்பிடாத ஒரு விஷயத்தில் அவன் போய் மறுநாளே போய் வாசலில் நின்று நீ வான்னு கூப்பிட்டுருந்தானா அந்த பொண்ணு என்ன பண்ணியிருப்பான், மறுநாள் தான் கோவம் இல்லை, ஸோ வந்துட்டு இருப்பான். அவன் கூப்பிடாதனால ஒரு 2 மாதம் லேட் ஆனதால டைவர்ஸ் லெட்டர் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டான். லைஃபே போச்சா?